பிதாவை நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ரோமர் எட்டாம் அதிகாரத்துல ஒரு வார்த்தை இன்னைக்கு ஆண்டவர் தெளிவா என்னோடு கூட பேசினார். நான் அப்படியே அதை தியானிச்சுக்கிட்டே இருந்தேன். இருபத்தி எட்டாம் வசனம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி, யாருடைய தீர்மானத்தின்படி? தேவனாகிய கர்த்தரின் தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிற நமக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், அறிந்திருக்கிறோம். பவுல் ரொம்ப அழகாய் வெளிப்படுத்துகிறார். இந்த வார்த்தை சாதாரண வார்த்தை அல்ல. கடவுளிடம் அன்பு கூறுகிறவர்களோடு, அதாவது அவர் திட்டத்திற்கு ஏற்ப அழைக்கப்பட்டவர்களோடு அவர்கள் நன்மைக்காகவே ஆவியானவர் அனைத்திலும் ஒத்துழைக்கிறார் என்பது நமக்கு தெரியும், தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் ஒரு வார்த்தை சொன்னார் ஆண்டவர், சகலமும் சகலமும் உன் வாழ்க்கையில நீ சந்திக்கின்ற எந்த காரியமாக இருக்கலாம், அது நெகட்டிவா பாசிட்டிவா அதெல்லாம் பேசல, ஆனா எதுவாக இருந்தாலும் அது உனது நன்மைக்காக, எதுவாக இருந்தாலும் அது உனது நன்மைக்காக. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை. நம்ம நிறைய பிரச்சனைகள் வருகிற பொழுது ஏன் என் வாழ்க்கையில் இது வருகிறது என்று சொல்லி இன்னும் சோர்ந்து போவோம். ஆனா வேதம் சொல்லுகிறது, உனக்கு நடக்கின்ற எந்த காரியமாக இருக்கலாம், பிசாசு ஒருவேளை பலவீனப்படுத்தி உங்களை கீழே தள்ள நினைக்கலாம். பிசாசின் முகத்தில் கரியை பூசுவதற்காய் தேவன் இந்த காரியத்தில் நமக்கு நன்மை செய்கிறவராகவே இருக்கிறார். உனக்கு எதிரானவர்கள் உனக்கு எதிராய் போராடி உன்னை அழுத்தி உன்னை தள்ள பார்க்கலாம். அவர்களே ஆச்சரியப்படும்படியாய் கர்த்தர் உன்னை உயர்த்துவதை நீங்கள் காண்பீர்கள் இயேசுவின் நாமத்தினால். ஐயா, என் பிள்ளைகளுக்கு திருமண தடை, நீ கவலைப்படாதீங்க. வயது ஏறிக்கொண்டிருக்கிறது, பயப்படாதீங்க. இயேசுவின் நாமத்தில் நன்மையான ஈவுகள் எனக்கும் என் சந்ததிகளுக்கு உண்டாகும் என்று சொல்லி மட்டும் பேசுங்க. எல்லாம் நன்மைக்கு ஏதுவாக. காலம் தாழ்த்தப்படுவது நன்மைக்கு ஏதுவாக, தடைகள் நன்மைக்கு ஏதுவாக. அப்படின்னா நடக்காதோ? அப்படி இல்லை, சூப்பரான குவாலிட்டியோடு கூட நடக்கும் சகல காரியம். சாதாரண காரியம் இல்லை, பெரிய காரியங்கள் அற்புதமாய் உங்களுக்கு வெளிப்படும். நீங்க நினைத்து பார்க்க முடியாத இடத்திலிருந்து உங்களுக்கு அற்புதம் நடக்கும். நினைத்து பார்க்க முடியாத இடத்திலிருந்து உங்களுக்கு குடும்பத்திற்கு பிள்ளைகளுக்கு வரன்கள் தேடி வரும். இதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. நீங்க அந்த தடைகளை குறித்தே யோசித்து கலங்காதீங்க. ஏன் காலதாமதம், ஏன் காலதாமதம்? நன்மைக்கு ஏதுவாக சூப்பர் குவாலிட்டி உங்களுக்காய் காத்திருக்கிறது. அதை யாராலும் தடை செய்ய முடியாது. ஏன் வேலை கிடைக்க இவ்வளவு நாளாகிறது? சூப்பர் வேலை உங்களுக்காய் காத்திருக்கிறது. தேவன் செய்ய நினைத்ததை ஒருத்தரும் தடை செய்ய முடியாது. தைரியமா இருங்க வாழ்க்கையில. ஏன்னா தேவன் வார்த்தை ரொம்ப அழகா சொல், சகலமும் நன்மைக்கு ஏதுவாகத்தான்.
தீமையை பிசாசு கொண்டு வர நினைப்பான். கர்த்தர் அதை நன்மையாய் மாற்றும்படியாய் நம்ம வாழ்க்கையில் அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். அது நன்மையாய் மாறும். தாவீது சொல்றாருங்க, என் சிநேகிதத்திற்கு பதிலாக என்னை விரோதித்தார்கள். சில நேரங்களில் நீங்க அதிகமாய் நன்மை செய்து அடி வாங்குவீர்கள், அதிகமாய் நேசித்து அருவருக்கத்தக்கதாய் மாறி போவீர்கள். இங்க அதைத்தான் தாவீது சொல்லுகிறான், என் சிநேகத்திற்கு பதிலாக என்னை விரோதிக்கிறார்கள், நானோ ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்களேன். தீமை நடக்கின்ற பொழுது தாவீது எழுதுகிறான், நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன் ஐயா, ஆண்டவரை உம்மை நோக்கி நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், நான் உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கிறேன், உலகமே எனக்கு எதிராய் நிற்கிறது, நான் நேசித்தவர்கள் எதிராய் நிற்கிறார்கள். அடுத்த வார்த்தை ரொம்ப அழகா இருக்கிறது, நன்மைக்கு பதிலாக எனக்கு அவர்கள் தீமையை செய்கிறார். நான் நன்மை செஞ்சேன், ஆனா அவங்க எனக்கு தீமை செய்கிறார்கள். என் சிநேகிதத்திற்கு பதிலாக என்னை பகைக்கிறார்கள். என் அன்பை புரிந்து கொள்ளல, என் அன்பை யாரும் புரிந்து கொள்ளல. ஏன் அப்படின்னு புலம்பாதபடிக்கு அவர் சொல்லுகிறார், நான் உங்க சமூகத்துல ஜெபிக்க வந்திருக்கிறேன் ஆண்டவரே, எனக்கு ஒண்ணு தெரியும், என் கர்த்தர் சகலத்தை நன்மையாய் மாற்றுகிறார் என்று தெரியும், எனவே உங்ககிட்ட நான் வந்திருக்கிறேன். இவன் பார்வையற்றவனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? ஒருவர் செய்த பாவம் அல்ல. தேவன் நாம மகிமைப்படும்படியாகவே கண்கள் திறக்கப்பட்டவனாய் தேவனை நிரூபிக்கிறவனாய் இந்த மனுஷன் புறப்பட்டு போனான். அற்புதம் நடந்தது வாழ்க்கையில. அவன் குருடனாய் பிறந்தது பாவத்தினால் அல்ல, வாழ்க்கை முழுக்க சீரழிவதற்கு அல்ல, அவன் அநேகருடைய கண்களை திறக்கும்படியாய் தேவனை கர்த்தர் அவனை தெரிந்து கொண்டான். உங்கள் பலவீனம் அநேகருடைய வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமாய் மாறும். நீ பயப்படாத, கவலைப்படாதீங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் மாறும் உங்கள் பலவீனங்கள். நீங்க நினைக்கிற ஐயோ அந்த பலவீனம், ஐயோ பிள்ளைகளுக்கு ஒண்ணு சேர்த்து வைக்கல, இல்லை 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 இல்லை. கர்த்தர் நீங்கள் பிள்ளைகளுக்கு அள்ளி கொடுக்கும்படியாய், அநேகருக்கு அள்ளி கொடுக்கும்படியாய் நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். இதைத்தான் தேவன் பேசிக் கொண்டிருக்கிறார். சகலமும் நன்மைக்கு ஏதுவாக. நீங்கள் நன்மை செய்கிற இடத்துல இருக்கிறீங்க. அப்படி இடத்துல தேவன் உங்களை என்னை வைத்திருக்கிறார். அதனால ஒண்ணு சொல்ற கேளுங்க, எந்த பிரச்சனை வந்தாலும் அது உங்களை சேதப்படுத்த முடியாதபடிக்கு உங்க மைண்ட்ல ஒண்ணு வைத்துக் கொள்ளுங்க. நன்மைக்கு ஏதுவாய் என் வாழ்க்கை உயரப்பட போகிறது, என் வாழ்க்கை கர்த்தர் உயர்த்த போகிறார். ஸோ இதில் ஒரு மேட்ரு கிடையாது. எழும்பி பிரகாசிங்க. கண்களை மூடுவோமா? பிதாவை உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிற ஆண்டவரே, எல்லாவற்றிலும் எங்கள் ஆண்டவர் எங்களுக்கு நன்மை செய்கிறவர் அல்லவோ.
எங்க நடக்கின்ற எத்தனை காரியங்களாக இருந்தாலும் அது நன்மைக்கு ஏதுவானது என்று சொல்லி நாங்கள் இன்றைக்கு அறிக்கை செய்கிறோம் இயேசுவின் நாமத்தில். இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒப்புக் கொடுக்கிறேன் ஐயா. அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் உண்டாகட்டும், எல்லா தடைகளும் விலகட்டும் ஆண்டவரே. பயங்கள் விலகி செல்வதாக, சந்தோஷமும் சமாதானம் பிள்ளைகளை மூடிக்கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.